அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஃபிக்ஹு சட்டம் அந்த பாடங்களிலே இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் ஆதாபுல் ஹலா, ஹலாவினுடைய ஒழுக்கங்கள். உதாரணமாக பாத்ரூம் போகும்போது என்னென்ன ஒழுக்கத்தை நம்ம பேணணும், எதுவெல்லாம் நல்ல விஷயங்கள் அப்படின்னு ஒரு 27 விஷயத்தை நமக்கு என்ன செய்தாராங்க, சொல்லித்தராங்க. ஒன்றாவது அல் இன்தியால், செருப்பு அணிந்து கொண்டு என்ன செய்யணும், போகணும். ரெண்டாவது சத்துரு ரஅசிஹி, தலையை மறைச்சிருக்கணும். ஒரு தொப்பி போட்டோ அல்லது ஒரு துண்டு போட்டோ தலை மறைக்கப்பட்டதாக இருக்கிறது ஒழுக்கம். மூணாவது தன்ஹியத்து மா அலைஹி முஅத்தமும் மின் குர்ஆனின் அவ் இஸ்மி நபியின் அவ் மலக்கின் அவ் கைரிஹி. குர்ஆனினுடைய அந்த ஆயத்துகளோ அல்லது ஏதாவது சூறாக்களோ நம்மிடத்தில் இருந்தால் அதை என்ன செய்யணும், வெளியே வச்சுட்டு போயிடணும், பாத்ரூம்குள்ளே கொண்டு போகக்கூடாது. மூணாவது. அது மட்டும் கிடையாது, ஒரு நபியினுடைய பெயர் இருக்குது, ஒரு மோதிரத்தில் போட்டிருக்கோம் அல்லது வேறு எதிலாவது நபியினுடைய பெயர் நம்மக்கிட்ட இருக்குது, அல்லது ஒரு மலக்கினுடைய பெயர் இருக்குது. இப்படிலாம் இருந்ததுன்னா அந்த கண்ணியமான பெயர்களை அல்லது குர்ஆனினுடைய வசனங்களை நம்ம என்ன செய்யணும், தூரப்படுத்தணும் நம்மிடமிருந்து. நான்காவது அஹ்து அஹஜாரில் இஸ்திஞ்சாஇ வ இஅதாது மாஇஹி, சுத்தப்படுத்துவதற்கு தேவையான கற்களை எடுத்துக்கொண்டு போகுவது, இன்னும் தண்ணீரை தயார்படுத்தி கொள்வது. நமக்கு சுத்தப்படுத்துறதுக்கு கல் பயன்படுத்துவாங்க, இல்லை தண்ணி பயன்படுத்துவாங்க, அதை தயாராக வச்சிக்கிறது ஒரு ஒழுக்கம். ஐந்தாவது தக்தீமு யசாரிஹி இந்த துஹூல், நுழையக்கூடிய நேரத்தில் இடது காலை முற்படுத்துவது. ஆறாவது ஐயக்கூல இந்த துஹூல், நுழையக்கூடிய நேரத்தில் துவா ஓதுறது. என்னது? பிஸ்மில்லா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுப்சி வல் ஹபாயிஸ். அல்லாவே, ஆண் இன்னும் பெண்களினுடைய ஷராரத்துகளை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன், தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நம்ம என்ன செய்யறோம், துவா ஓதிக்கணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுப்சி வல் ஹபாயிஸ். ஏழாவது என்னது? ஐ யபுஉத இலா ஹைசு லா யுஸ்மஉ லி ஹாரிஜிஹி ஷௌத்துன் வலா யுஷம்மு லஹு ரீஹுன்.
பாத்ரூமிற்கு வெளியே கேட்கக்கூடிய அந்த சப்தத்தை விட்டு தூரமான இடத்திற்கு வந்து விடுவது. பாத்ரூம் வந்து நம்ம ஒரு இடத்துல போக போகிறோம், அதுக்கு வெளியில் பேசக்கூடிய சப்தம்லாம் கேட்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் தூரமாக இடத்துல வரணும். இப்போ நமக்கு பாத்ரூமாகவே தயாரிக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம கதவு மூடிடுவோம், அந்தளவுக்கு சப்தம் ஒன்றும் உள்ளே வராது. மற்றபடி வெளியிடங்களில் நம்ம போகும்போது சப்தம் இல்லாத இடத்துக்கு வரணும். வலா யுஷம் லஹு ரீஹ், நல்லது ஏதாவது ஒரு சாப்பாடு அதை போண்டு இதை நுகரக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கிறது, அந்த இடத்த விட்டு தூரமாக வரணும். அந்த நேரத்தில் நம்ம எதையும் என்ன செய்யக்கூடாது, மூக்கால் நுகரக்கூடாது, சப்தத்தை கேட்காம இருக்கிறது ஒழுக்கம். எட்டாவது, ஐ எஸ்தத்திர ஹைதுலா யராஹு அஹதுன், எந்த ஒரு மனிதரும் பார்க்காத விதத்தில் மறைந்து கொள்வது. வெளியிடங்களில் நம்ம போகும்போது யாரும் பார்க்காத விதத்தில் என்ன செய்கிறது, மறைஞ்சு போகிறது. ஒம்போதாவது, அல்லா யக்திய ஹாஜதஹு காயிமன் பிலா உதுரின், எந்த ஒரு தேவையும் இல்லாமல் நின்று கொண்டு என்ன செய்யக்கூடாது, நம்ம அந்த ஹாஜத்தை நிறைவேற்றக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது. உதுர் இல்லாமல், காரணமே இல்லாமல் நிற்கக்கூடாது. இது ஒரு ஒழுக்கம். பத்தாவது, ஐ எஜ்லிச அலா முர்த்தஃபி, ஒரு உயர்ந்த ஒரு இடத்தின் மீது என்ன செய்வது, அமர்ந்து கொள்வது. நம்ம பாத்ரூம் போகும்போது நம்ம அப்படி தானே, நம்ம இருக்கக்கூடிய அந்த இது வந்து உயர்ந்திருக்கும், அடுத்து கீழே பள்ளமாக இருக்கும். அப்போ அது ஒரு ஒழுக்கத்தில் கட்டுப்பட்டது தான். 11வது, அல்லா எர்ஃபா சௌபகு ஹத்தா எதுனு மினல் அர்தி, பூமியின் பக்கம் நெருங்கும் வரை அவனுடைய ஆடையை உயர்த்தாமல் இருப்பது. அப்போ நம்ம பாத்ரூம் போகும்போது என்ன செய்வோம், ஒரு வேஷ்டியோ அல்லது ஆடையை உயர்த்துவோம். அது பூமியின் பக்கம் நெருங்குறவரை மேலே நின்றுக்கிட்டே என்ன செஞ்சிடக்கூடாது, உயர்த்திடக்கூடாது. நம்ம பூமியின் பக்கம் அப்படி நெருங்க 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 அந்த ஆடையை நம்ம தூக்கணும், உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஒழுக்கம், நின்றுக்கிட்டே தூக்கிடக்கூடாது. 12வது, அல்லாஹ் யக்திய ஹாஜதஹு ஃபீ மௌதிஅன் யுக்ரஹு ஃபீஹில் கலாஉ. அப்போது எந்த இடத்துல அந்த கலா, மலம் ஜலம் கழிப்பது வெறுக்கப்பட்டதோ அந்த இடத்தில் மலம் ஜலம் கழிப்பதை என்னது இது பண்ணாமல் இருக்கிறது, கழிக்காமல் இருக்கிறது. அதனுடைய பாடம் வந்து அதுக்கடுத்து இதில் வருது, எங்கெல்லாம் கழிக்கக்கூடாது அப்படின்னு. பாதையில், பழம் தரக்கூடிய மரத்து பக்கத்தில், அதே மாதிரி என்னது மஸ்ஜிதுக்கு பக்கத்தில், கபருக்கு பக்கத்தில் அப்படின்னு ஒரு சில இதை சொல்லுவாங்க. அங்கே கழிக்காமல் இருக்கிறது ஒரு ஒழுக்கம். 13, அல்லா யஸ்தக்பிலல் கிபுலத்தை வலா யஸ்தத்பிரஹா, கிபுலாவை முன்னோக்காமலும் இன்னும் பின்னோக்காமலும் இருப்பது. ஹைசுகான ஃபீ முஅத்தின், அது பாத்ரூமுக்காக வேண்டிய தயாரிக்கப்பட்ட விதத்தில் இருந்தாலும், அவல்லது கான ஹுனாக்க சாத்திருன், அல்லது பாத்ரூம்னா இல்லை ஒரு இடத்துல இருக்கிறாரு, அந்த இடத்துல ஒரு மறைவு இருக்கிறது, கரூபமினு, அதுக்கு நெருக்கமாக தான் இவர் இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் கூட, பாத்ரூமில் இருந்தாலும் கூட மறைப்பு இருந்தாலும் கூட முன்னோக்காமல் பின்னோக்காமல் இருப்பது ஒரு ஒழுக்கத்தில் கட்டுப்பட்டது. அதனால தான் நம்மளுடைய பாத்ரூம்கள்லாம் பார்க்கும்போது தெரியும், கிபிலாவை முன்னோக்கியும் இருக்காது பின்னோக்கியும் இருக்காது, சைடாக வச்சுருப்பாங்க எல்லா இதுகளையும். அது ஒரு ஒழுக்கம்னால. 14, அல்லா யஸ்தக்பில பைத்தல் மக்திசி வலா யஸ்தத்பிரஹா பிலா சாத்திர். அப்போ பைத்துல் முகத்தஸ் காபாவுக்கு நேர் எதிர் திசையில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அங்கே ரசுல்லா காலத்தில் வந்துச்சு இல்லை, ரசுல்லா வந்து சில காலங்கள் அங்கே முன்னோக்கி தொழுதாங்க, அடுத்து காபா பக்கம் திரும்பினாங்க அப்படின்னு வருது இல்லை. அந்த இதை திரையில்லாமல் முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. அதுவும் ஒரு ஒழுக்கம்தான். காபா மட்டும் இல்லை, பைத்துல் முகத்தஸை முன்னோக்காமலும் இருக்கணும், பின்னோக்காமலும் இருக்கணும். முன்னோக்கி உட்கார்றதும் கூடாது, பின்னாடி திரும்பி துபுரு தெரிகிற மாதிரி உட்கார்றதும் கூடாது. 15வது, அல்லா இஸ்தக்பில ஷம்ஸ வலல் கமர பிலா சாத்திர். எந்த ஒரு மறைவும் இல்லாமல் சூரியனையும் சந்திரனையும் முன்னோக்காமல் இருப்பது. மலம் ஜலம் கழிக்கும் போது சூரியன் இன்னும் கமர் இதெல்லாம் என்னது டைரெக்டாக என்னது பார்க்கக்கூடாது, முன்னோக்காமல் என்னது ஒரு மறைவில் உட்காரணும். 16, ஐயத்தமித அல யுஸ்ரா, அவனுடைய இடதுபுறத்தின் மீது ஊன்றுகோல் பிடிப்பான். அப்போ நம்ம பாத்ரூமுக்கு உட்காரும்போது புறத்தில் என்ன செய்கிறது, கொஞ்சம் என்ன செய்கிறது, ஊன்றுகோல் பிடிச்சி கொஞ்சம் சாய்ந்து உட்கார்றது, அது ஒரு ஒழுக்கம். 17வது, அல்லாயத்த கல்லம இல்லாபில் தரூரா, தேவையில்லாமல் பேசாமல் இருப்பது, பேசாமல் இருக்கிறது ஒரு ஒழுக்கம். 18வது, அல்லா எந்துர பிலா ஹாஜத்தின் இலா ஃபர்ஜிஹி, அவனுடைய மர்ம உறுப்பின் பக்கம் தேவையில்லாமல் பார்க்கக்கூடாது. வலா இலாமா யஹ்ருஜு மின்ஹு, வெளியாகக்கூடிய அந்த அசுத்தத்தின் பக்கமும் பார்க்காமல் இருப்பது அது ஒரு ஒழுக்கம். அல்லா எபாச பீதிஹி, இன்னும் கையை கொண்டு விளையாடாமல் இருக்கிறது. உள்ளக்க போய் நம்ம கையை வச்சுட்டு அமைதியாக இருக்கணும், அதை வச்சுட்டு ஏதாவது விளாண்டுட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. மண்ணையோ கல்லையோ இதை விளாண்டுட்டு இருக்கக்கூடாது. 20வது, அல்லா எஸ்தாக்க, அங்கே போய் என்ன செய்யக்கூடாது, பல் வளர்க்கக்கூடாது, மிஸ்வாக்கு செய்யக்கூடாது அந்த இடத்துல உட்காந்துட்டு. 21, அல்லா எபுசுக்க ஃபி பௌலிஹி, அவனுடைய அந்த பௌலிலே சிறுநீரிலே அசுத்தத்திலே எச்சில் துப்பாமல் இருப்பது, எச்சில் துப்பக்கூடாது அந்த இடத்துல அங்கே போய் அசுத்தத்தில். 22, அல்லா யகுல வலா யஷ்ரப, எதையும் அந்த இடத்துல போய் சாப்பிடாமல் இருக்கணும், எதையும் குடிக்காமல் இருக்கணும். டயத்தை மிச்சம் பிடிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் அங்கே போய் சாப்பிட்டுட்டு அங்கே போய் எதாவது குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அல்லா யுத்தீல குஊதஹு, அங்கே அமரக்கூடியதை நீட்டாமல் இருப்பது. ரொம்ப நேரம் என்னது பாத்ரூமில் இருக்கக்கூடாது, உடனே வந்துடணும், அது ஒரு ஒழுக்கம்.
அயஸ்தப்ரி மினல் பௌலி, அதே மாதிரி பவுலிலிருந்தும் இஸ்திபுரா செய்வான். இஸ்திபுரானா என்னது? அந்த சிறுநீர் வெளியே வர்றதுக்காக என்ன செய்வான்? கணக்கிறது. அதே மாதிரி என்ன செய்கிறது? அந்த சிறுநீர் இருக்கக்கூடிய அந்த தக்கருக்கு கீழே கையை வச்சு என்ன செய்கிறது? சிறுநீரை முழுக்க வெளியே எடுக்கிறது. அதான் இஸ்திபுரான்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு கணச்சா நம்ம சிறுநீர் போய் முடிச்சோன்னா ஒரு சில துளிகள் மாத்திரம் பாக்கி இருக்கும், அதை கணச்சா வெளியே வந்துடும். ஒரு சில பேருக்கு என்னது, நடந்தால் வெளியே வரும். ஒரு சில பேருக்கு கையை வச்சு இழுப்பாங்க, இழுத்தா என்ன செய்யணும்? வெளியே வரும். அதே மாதிரி பண்ணணும். 25, வயுஸ்பில இசாரகு ஷை அன் ஃப ஷை அன் கபுல இன்திசாபிஹி. அப்போ எல்லாம் மலம்லாம் கழித்து முடித்து கழுவியெல்லாம் முடித்து எந்திரிக்கும் போது வேட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யணும்னு கீழே விடணும். ஃபுல்லாக எஞ்ச பிறகு வேட்டியை விடக்கூடாது, அப்படி மறைச்சிக்கிட்டே என்ன செய்யணும்? எஞ்சிடணும். 26, ஐயோ கத்திம இம்னாகு இந்த ஹுரூஜிஹி, பாத்ரூமிலிருந்து வெளியாகக்கூடிய நேரத்திலே அவனுடைய வலதுபுறத்தை முற்படுத்துவான். அப்போ உள்ளே நுழையும் போது இடது காலை வச்சு வரணும், வெளியே போகும்போது வலது காலை வச்சு போகணும். 27வது லாஸ்ட்டு சுன்னத்து, லாஸ்ட்டு ஒழுக்கம் என்னது? ஐ யகூல இந்தல் ஹுரூஜ், வெளியாகும் நேரத்தில் சொல்வான், குஃப்ரானக்கல் ஹம்துலில்லாஹில்லதி அதுஹப அந்நியல் அதா வாஃபான். இந்த துவா ஓதுறது. குஃப்ரானக, உன்னிடத்தில் நான் மன்னிப்பு தேடுகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்லாவுக்கே எல்லா புகழும். அல்லதி எப்படிப்பட்டவன், அதுகப அந்நியல் அதா வாஃபானி, நோய்வினையை என்னை தொட்டும் நீக்கினானே, இன்னும் எனக்கு ஆஃபியத்தை அளித்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு எல்லா புகழும். நிறைய பேர் பாத்ரூம் போகாமல் சிரமப்படுறாங்கல்ல, அப்படிலாம் இல்லாமல் அல்லாஹு தஆலா எந்த ஒரு செலவும் இல்லாமல் நமக்கு அதை வெளியாக்கினாம்ல. எனவே இந்த புகழும் எனது அல்லாஹுக்குரியது தான் அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்துடும். ஆக மொத்தத்தில் இந்த 27 ஒழுக்கங்கள் நம்ம இது மலம் ஜலம் கழிக்க போகக்கூடிய நேரத்தில் நம்ம பேண வேண்டியது. அல்லாஹு தஆலா இதை பேணுவதற்கு நம் எல்லோருக்கும் கிருபை செய்வானாக.